மாமா, உங்க அப்பா நேராவே நடக்க மாட்டாரு, எப்பத்துல இப்படியே நடந்துக்கிறாரு. நேரா நடக்க சொல்லு மாமா, அவர் எப்பத்துல இப்படியே நடக்கிறாரு. மாமனார் நல்லா நடந்தாருன்னா அதை பார்த்து நான் நடந்துப்பேன். அவன் ஒன்றரை கண்ணு பையன் மாமா, அவனை போய் எடுக்க சொல்றேன், அவனே கத்துறாத பையன்.
அடி பாவி,
எங்க அத்தை கூட நல்லா நடக்குது, எங்க மாமா தான் இப்படி நடக்கிறாரு.
அடி பாவி,
அதையா சொன்னா மட்டும் பெண்கள் பெக்க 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 பெக்கன்னு பழம் காட்டி கிடக்குறான்.
ஏய் ஏய் ஏய், என்னிடத்தில் உண்மை மறைக்கலாம், என் தாய் தந்தையிடத்தில் உண்மை மறைக்கலாமா? அவர் யார்? அவருக்கு உனக்கு வாழ்வு கொடுத்த தெய்வம். அவர்கள் நினைத்திருந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்திருக்குமாடி. நம் மகன் ஒரு இளவரசன், ஒரு இளவரசியைத்தான் மணக்க வேண்டும் என்று அவர்கள் இருவருமே பிடிவாதமாக இருந்திருந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு கிடைச்சிருக்கும் அடி பாவி. உனக்கு வாழ்வு கொடுத்த மனித தெய்வங்கள் அடி அவர்கள். அவரிடத்திலே உண்மை மறைக்கலாமா? உண்மை சொல்லக்கூடாதா?
எத்தனை வாட்டி தான் சொல்றேன் நான், என்ன பைத்தியக்காரிச்சா நானு? ஒரு மனசாட்சி இல்ல. நானும் அரை மணி நேரமா காலை மடிக்கணும் உக்காந்து கிடக்குறியா. வீட்டுக்கு போனா ரெண்டு காலுமே வீங்கி போகுது, வலி தாங்க முடியல. உன் இஷ்டத்துக்கு உன்னை எத்தனை பாட்டு தான் பாடுவேன்? ஆ, உன்னை கேட்க இந்த கம்பெனில ஆளே கிடையாதா? எத்தனை பாட்டு தான் பாடுவேன்னு கேட்கறேன் நானு. லைட் வெளிச்சு தலை இஷ்டாந்து உக்கார வச்சா ஊரு புட்ட வண்டெல்லாம் என் தலைமால போட்டுட்டு என் மூஞ்செல்லாம் ஈ மூச்சுங்க அடுக்குது. உன் சவுக்கத்துக்கு எத்தனை பாட்டு தான் பாடுவேன்? என்னதான் இந்த இந்த இடத்துல உன் ரசிகர் கூட்டம் அதிகமா இருந்தா கூத்தாங்க ஓயாம பாட்டு பாடி அந்த ஆளே அடக்கிறாயா. நீ போயிட்டு வரைக்கும் பாட்டா தான் கேட்டு கிடப்ப பிளேட் வாங்கினா.
பாருண்ணா, எவ்வளவு கஷ்டப்பட்டு பாரு.
நீ பத்து கடை வச்சுனா கூட பாட்டியா தான் பாடி கிடப்பான். நீ மொத வாட்டி பாக்குறியா? உனக்கு அப்படித்தான் இருக்கும்.
அடி பாவி,
அது எப்படி பத்து வாட்டி வச்சா கூட அதே மாதிரி ரசிச்சு கிடக்குறீங்க நீங்க. யாராவது ஒருத்தரையாவது கேள்வி கேட்பீங்கன்னு பார்த்தேன்.
டேய் கலைய ரசிக்கிறதே ரசிப்பு தன்மை இருக்கணும்டி. இப்போ எப்படியோ இருக்கு, எத்தனையோ ஊர் எத்தனையோ விதமான ஊர்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த இப்போ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எவ்வளோ அருமையாக பார்க்குறாங்க. பாட்டையே பாடிங்கிறாங்களா பாட்டியா?
யாருன்னா ஒருத்தர் ஏந்து கேள்வி கேட்பாங்கன்னு நானும் கொட்டால ஆண் பார்த்து கிடக்குறேன். எல்லாம் என்ன முத தர பாக்குற மாதிரியே.
அடி பாவி, ஏய் ஏய், உண்மையை சொல்லக்கூடாதா?
ஐயோ, இவன் ஆரம்பத்துல இருந்தே ஏ என்னால முடியலடா. நானும் பதினோரு வருஷமா கேட்டு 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 என் காதெல்லாம் ரத்தம் வருதுடா பாயே. ஊட்டியே தே அமுக்கலாம் தான் பாட்டியே பாடி தாக்கிறதுக்காகலாம் இங்கேயும் அதே ஆக்க போறதான். என்னென்ன கப்பல்ல இருந்து காப்பாத்த ஆளே இல்லையாடா பாய்கோ. சாவர வரல இந்த சிறைச்சாலை தானா?
அதான் ஓடி போயிடும். அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஐயோ, உலகத்துல யாராருக்கோ பேச்சு வராத பூச்சி. இவன் வாய்க்கு ஒரு ஜிப்பு போட முடியல என்னால. நாடகம் திறந்து விட்டுணும், நாடகம் முடிஞ்சா பூட்டி விட்டுறணும். பாட்டு பாட போறியா? நீ பா.
ஏழ்மை குடியில் பிறந்திருந்தாலும் எனக்கேற்ற துணையாக உண்மையாக கடைசி வரை என்னுடன் இருப்பாள் என்று நினைச்சேன் நினைச்சேன்டா நினைச்சேன்.
அப்படிலாம் கிடையாது. கல்யாணம் பண்ணீங்கன்னா கூடவே ஆட்ட ஆடி சுத்தி கிடப்பன் தான் கட்டிக்கினேன், வேற நாத்து கட்டிக்கினேன்.
ஏய், உண்மை சொல்ல முடியுமா முடியாதா? ம், யாரா தெரியாது?
சத்தியமா எனக்கு தெரியாது.
ஏய், குக்களை பிடித்து கூண்டில் இழைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மேன்மைதான் செய்திட்டாலும் நற்குணங்கள் மாறுமா? மாறுமாடா.
மாறாது.
குக்கல்னா என்ன?
நாய்.
யார் நாயா? யாரா நாய்? யார் நாயா?
நாயின்னு சொன்ன.
தெருவிலே ஓடி நாய், தெருவிலே ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு நாய். அந்த நாயை இழுத்து வந்து நடுவீட்டில் கட்டி சந்தனம் ஜவ்வாது புனுகு என்று சொல்லக்கூடிய வாசனை திரவியங்களை தடவி
பேசித்தான் அடியாடா பாய், இங்க தான் நின்று கிடக்குறாங்க.
தடவி நாயே நடுவீட்டுல இரு நாயை, அந்த நாய் நிக்குமா? அது எப்பொழுதும் ஒரு வாளை சுட்டி கொண்டு எங்க போவோம்?
அது ஜூ ஜூன்னு ஒண்ணு வீதி வேற நக்கிக்கின்னு போவோம் அப்படியே.
என்ன போவோம்? வாளை சுட்டி கொண்டு எங்கு செல்ல வேண்டுமோ அங்கதான் செல்லும். அந்த இனத்தை சேர்ந்தவர்கள் நீங்கள். டேய், தெருவில் இருக்கக்கூடிய குப்பைடா நீங்க, குப்பை. இந்த குப்பை எடுத்து கோபுரத்தின் மேல் வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுனா குப்பை என்றுமே கோபுரம் ஆவாது என்பதற்கு நீங்க தான் உதாரணம். டேய், குப்பை எடுத்து கோபுரத்தின் மேல் வச்சா நிக்குமா?
நிக்காது,
நிக்காது. நிக்காது. ஏய், நிக்குமாடா?
நிக்காது.
நிக்காது. என்ன ஆகும்?
காத்தடிச்சா கீழே தான் வரும்,
சைலே சைலே
காத்தடிச்சா அந்த இனத்தை சேர்ந்தவர்கள்.
கீழே தான் வந்து விழும்.
டேய் டேய், பிச்சைக்கார பசங்களை, பிச்சைக்கார பிச்சைக்கார பசங்களா,
மாமா, எங்களை பிச்சைக்கார பசங்க பிச்சைக்கார பசங்கன்னு சொல்றியே, இந்த பிச்சைக்கார குடும்பத்துல பொண்ணு எடுத்து நீ எப்படியாப்பட்ட பிச்சைக்காரனா இருப்ப நீ? ஆமா, ஐயோ.
ஏய் போட போட.
ஆமாப்பா.
எங்க ஆமா
ஏமா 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 அவர் என்ன மெசேஜ் பண்ணாரு? நான் மூணு மணி நேரம் வீடு அது அது என்ன பண்ணுவா?
வீடியோ கால் பேசுனியா?
அவன் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நான் தான் இவரு அன்னைக்கு ஒண்ணா.
யாரு கூட?
வீடியோ கால பேசுனா
அவங்களோட வீடியோ காலில் பேசியிருந்தா?
பொய் சொல்றான் அவன், நம்பாதீங்க.
ஆ ஆ
ஏய் என்ன பேசியிருப்பான்? மூணு மணி நேரம் ஹையா ஹூ ஹா ஹூன்னு இருப்பான்.
ஆ
அது புரியறதுக்காக அதுக்கு ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணுவோம்.
டேய், இப்ப நான் சொல்றதை நீ கேளு.
நான் கேக்குறேனா?
ஆ
யார் தங்கச்சி? உன் தங்கச்சி இல்ல? நான் கேக்குறேனா, நீ சொல்லுண்ணா.
ஐயோ, அது ஏய், இனி முதற்கொண்டு இவனை பார்க்க கூடாது, இவன் கூட பேசக்கூடாது.
இப்படி வேணா நீ சொல்லலாம். ஆ ஏன்னா அண்ணா, உன் வாழ்க்கை தான் கெட்டு போச்சுன்னு பார்த்தா என் வாழ்க்கை கெடுக்கலான்னு பாக்குறியா?
ம், என்ன? ஆ ஓ, என் வாழ்க்கை கெட்டு போச்சு, அதனால உன் வாழ்க்கை கெடுக்கிறான். அடி பாவி, என் வாழ்க்கை தான் இப்படி ஆகி போச்சு. எனக்கு இருப்பது ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை. நீயாவது நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று என் உள்மனது துடிக்கிறது. என்னுடைய வார்த்தை கேள்வி, பொருத்தமில்லாத திருமணம் வேண்டாம். நான் சொல்றதுக்கு நீ இன்னைக்கு நான் கலங்கி நிக்கிறவன், நாளைக்கு நீ கலங்கி நிக்க கூடாது.
நான் கலங்கவே மாட்டேன். வாழ்ந்தாலும் அவர் கூட தான் வாழ்வேன், சத்தாலும் அவர் கூட தான் சாவேன். உன் வீட்டுக்கு வரவே மாட்டேன், உன் அரண்மனை பக்கமே வர மாட்டேன்.
சாவு சாவடி. ஏய் ஏய், நான் சொல்றது கேளு. என் கதை முடிந்த கதை.
கேட்க முடியாது.
ஏன்னா அவளை தொட்டு தாலி கட்டிட்டேன். இதை மறக்கவோ மறிக்கவோ முடியாது. உன் கதை தொடர வேண்டிய கதை. நீ இப்பதான் காதலிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். நான் சொல்றது கேளு. இவனை மறந்தினா ஒரு வருஷம் அழுவே, ஒரு வாரம் அழுவே, ஒரு மாசம் அழுவே, ஒரு வருஷம் அழுவே. அதுக்கப்புறம் இவன் யாருன்னு கேட்டா யாருன்னே தெரியாது. நம் நாட்டில் எத்தனையோ ஆடவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை ஒருவரை தேர்ந்தெடுத்து
பாம்பு எங்க படம் எடுக்குதுடா பாய்ங்க.
நம்ம நம்ம ஒண்ணுங்க
நம்ம ஒழிஞ்சுதானா?
நம்ம நம்ம பேசுங்கம்மா.
ஏய், என் தங்கச்சிக்கு ஆறுதல் சொல்றேன்டா.
ஆ
நம் நாட்டில் எத்தனையோ ஆடவர்கள் இருக்கிறார்கள், இவனை மறந்துடு, ஒருவரை தேர்ந்தெடுத்து திருமணம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்றேன்.
நம்ம நான் ஏன்மா நான் ஒன்னே நம்ம இல்லடா.
ஒண்டியா இருந்தா
ஒன்னே இருந்தா என்ன பண்ணலாம்?
உங்க அஞ்சு அட்டு நல்லா பாத்துடா.
யார் கூட
ஓனா
ஏய், ம்,
ஏம்மா உங்க அண்ணி என்ன பண்ண போடா?
என்ன பண்ண போறியா?
என்ன பண்ண போறியா?
ஆமா வெட்டி என்னம்மா பண்ண போடா?
என்னடா
அப்படியே வெட்டி நான் அழிவு என்னமா கூட விட்டுருவா.
அழிவு போடுமா?
ஆமா
டேய், என்ன பழமாடா அழிவு போடுறதுக்கா?
நான் நல்லா பாத்துருந்தா உனக்கு போட மாட்டியா?
என்னப்பா ஒரு பொண்ணு கேட்குறோம் இப்படியாப்பா கேப்பா?
நம்ம நான் எத்தி பார்த்தேன் உண்மையை எத்தி பேசுவ.
நான் ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் எத்தனை ஒயர் சொறி விடணுதுல. நான் ஜங்ஷன் பாக்ஸ் ஏய் குழப்பையா கொடுக்க மாட்டியா?
என்னம்மா உனக்கு போட மாட்டியா?
இப்படியா ஒரு பொண்ணு கேட்பாங்க?
நம்ம நான் அப்படியே ஒன்று மறுதே மறுதே ஒன்று செஞ்சு பத்தி ஒன்று.
ஆ
ஆமா உடனே ஓட மாட்டியா?
ஏய், முடியாது முடியாது போட, முடியாது போட.
ஓட மாட்டியா? இந்த ஊர்ல அந்த கோயில் ஆடி ஏற்றிடுவேன்.
இந்த ஊர்ல எங்க கோயில் இருக்குதுன்னு பார்த்துட்டு போய் தாலி கட்டிடுவியா?
ஆமா
நீ விட்டா அந்த தாலி கட்டுந்தானே கோயிலே கட்டி வச்சுக்கிறாங்க இந்த ஊர்ல.
உடனே ஓட மாட்டியா?
முடியாதுடா.
ஏய் வாடி போட வாடியா.
வாடியா?
ஏய் பையா போடியா
எந்த பையா?
என்ன எங்கடா கூப்பிடுற?
பையா போடியா பையா.
எந்த பையா? ஓ, இவர் டோலா கட்டுமா, நீ டாப் பையன் எடுத்துன்னு போமா.
ஆ நான் ரெண்டு ஓடி போட போறோம்.
எங்க பாக்குறா?
ஐயோ சேச்சா, அவங்க ரெண்டு பேரும் ஓயப்ப பணம் வாங்கிட்டு போறாங்களாம்.
என்ன? ஆ போ போ வாங்க.
நாடியா ஏமா வாடி இந்த மூணு தெரியவே இல்லை முடியா.
என்னது? இந்த மூஞ்சி பார்க்க செரிக்கல.
ஆமா அது ரெண்டு ஓடி போட போறோம்.
என்ன பண்ண போற? ஓய பையன் பையன்.
ஓடி போட போறோம்.
ஆ,
ஓடி போட போறோம். ஆடி ஏ ஏ முடியா?
நாளைக்கு அந்த யூடியூப் எடுக்கிறாரு.
ஆ
என்னப்பா சேனல் அது?
ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம்.
ஆ,
ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம்
ஓ, ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம் என்னைக்கு போடுவதா?
ரெண்டு நாள்ல வரும்.
ரெண்டு நாள் வருமா?
ஆ அம்மா நான் ஒரே நேரமா பேசுறா.
நீ என்ன பேசணும்னு யூடியூப்ல பாரு. ஆ, ஏய்
ஆ ஏய் நாடியே வாடி போடாதம்மா.
டேய், என்னடா என் தங்கச்சி என் எதிரில் வந்து வாடி நாடி ஓடி நாடி வாடிய.
எங்கடா கூப்பிடுற?
ஏய் நாடியே நீ எப்படியா தான்
அவன் தானே கூப்பிடுறான்.
ஆ
நீங்க எப்படியா தான் எந்த நேரம் போடும்.
எங்கெங்க போனியா?
ஆமா, பூ வாய் ஒரே பூ அஞ்சு மயா.
பூவா?
ஆமா
பூ வாங்கி குத்தா?
கொடுத்தாரு.
ஆ ஆ
அண்ணா முல்லை பூவா இருக்கு, நாலுல இருந்து ஜாதி மல்லி வாங்கி கொடுங்க.
முல்லைப்பூ வாங்கி கொடுத்துட்டான். நீ ஜாதி மல்லி கேட்டா அவன் முல்லைப்பூ வாங்கி கேட்டானா? நீ ஜென்மத்துக்கு இங்க வாடி, இங்க வாடி, இங்க கரண்ட்ல மாட்டி சாப்பிட்ற. டேய் பூ
நாடி நம்மளே நீ வாடி போட வாடி
ஏய் ஏய் கம்மியா கேட்டு நீயே வாங்கி போனா நிறைய ஏய் நாடி என்ன நீ கொடுக்குற மச்சான்?
மச்சா மச்சா எது மச்சா
ஐயோ ஐயோ, நான் செத்து புள்ளடா டேய், நான் இறங்கத்து செத்து புள்ளடா டேய்.
என்னப்பா நீ எது மச்சாயாவா தண்ணி நானே இருப்பாடா
யாருக்கு யாரா மச்சான்? எப்படா முடிவே பண்ணிட்டியா?
முடிவு பண்ணிட்டேன்.
என் தங்கச்சி நீ கட்டிக்கு போற, அதனால உனக்கு மச்சானா?
ஆமா, நான் ரெண்டு பேரும் ஓடி போட்டு போனோம். வாடி அப்படியே நின்று வாடி போன வாடி யார்
நான் அவன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்கண்ணா,
முன்னாடி டேய் ஒண்ணு இல்ல, வாயே வாடி ஓடி ஓடி வாடி ஓடியா வாடியா
நம்பாதீங்கண்ணா, பொய் சொல்றான் அவன்.
வாடி நீ அது வாடி ஈடா ஈயா.
வீடியோ கால வாய் வீடியோ கால.
நான் அவன் சொல்றதெல்லாம் நம்பி நீங்க ஒரு தங்கச்சியை சந்தேகப்படுறியா நீ?
ஆ உன்னை டேய், உன்னை எதையுமே சாக முடியாது டேய். நீ பண்ணியிருந்தா கூட பண்ணிருப்ப டேய்.
ஏய் வாடி நம்ம யார் வாடி வாடி நம்ம போன வாடியா.
கூட சொல்லுங்கண்ணா.
உறாங்க உறாங்க எங்க என் முன்னாடி கை பிடிச்சிக்கிறா?
என்னம்மா அது பேர் ஓடி போட்டு போனோம்.
எங்க போறா? அட எங்கடா ஓடி போட போற? ஓடி போட எங்கடா ஓடி போட போறா?
மச்சான் இனிமே அவங்க வர மச்சான்
அவுத்துட்டு போறேனா? நான் என்னத்த அவுத்துட்டு போறா?
ஈடி
யார் இருங்க யார?
மச்சான் இனிமே என்ன மச்சான் அவங்க பண்ணி விட்டுட்ட
டேய் எனக்கு மச்சான் டேய் டென்ஷன் ஆகுதா டேய்.
வாடி ஒன்னா நீ நம்மளே மணி வாடி
என்னது
மணி
மண்ணை அடிக்கிறாரு, நீ கம்முனு இருக்கிற வந்து மறையிடியே மறையிடியே மடக்கட்டி மடக்கட்டின்றான். மடக்கட்டி எடுத்து மறையிடியே மறையிடியே.
வாடி அப்படியே நின்று
என்னடா
எதா என்ன மாதிரியா
ஒண்ணுல வாடி போலமா வாடவா நான் வந்து கம்முடிக்கிறா
எங்க போலாமா வேணாமா?
நான் இருக்கிறேன்னு தான் கம்முனுக்குதா?
நான் வேற வாடி நான் பார்த்தேன் ஒன்னு என்ன பண்ணுச்சு
நான் நம்பாதனா, பொய் சொல்றான்.
முன்னால
ஏய் போடா போடா.
உன்னால ஒரு வேலை ஆகணுமா?
என்ன என்ன பாவரா?
உன்னால ஒரு ஆகணும் எப்படின்னா ஏற்பாடு பண்ணி விட்டுடா. ஒண்ணு ஒண்ணா ரெண்டு நான் மூணா வாய் விட்டல உன் ரெண்டு நான் மூணா
போடா டேய், என்னடா வைக்கிற? போடா
மூணா வாய் விட்டணுமா?
என்னதடா மூணா வாங்கி குத்துறா?
ஆமி ஆமியா ஆமா நான் ஏற்பாடு பண்ணி விட்டுருவா.
போடா போடாங்க.
நூத்தி ஐம்பது ரூபா.
ஆமா ஒண்ணு ரெண்டா வாய் விட்டணுமா?
டேய் போக முடியுமா முடியாதா?
முடியாது, எனக்கு அவர் தானே வேணும்.
ஏய் இவனை மறந்துதான் ஆகணும்.
இன்னொரு முறை அவர் மேல கை வச்சு பாருங்க, என் முன்னாடி வச்சு பாருங்க, என் முன்னாடி வச்சு பாருங்க.
ஏய் வேற
அண்ணா அவர் மேல சந்தேகமாக்குதா உனக்கு?
ஆ ஆ ஆ ஒரு வருஷம்
சந்தேகமா இருக்கு. எங்க இருவருக்கு திருமணம் பண்ணி வைங்க. ஒரே வருஷத்துல ரெட்டை புள்ள பெத்துவன் கையில குத்துற மாட்டேன்.
நட்ட புள்ளியா பிறக்குமா?
சத்தியமா
ஏமா அவளும் போடையாது, ரெண்டு ரெண்டு பேரும் தான் போடுவோம்.
ஏய் நம்ம கொலைப்படுறாங்க.
எப்பா தலைவரே, அவன் என் நண்பன் தான், அவனால முடிஞ்சது
பாரு. ஆ
அண்ணா
ஏய்
அண்ணா, அவர் எவ்வளவு நல்ல மனுஷன் தெரியுமா?
ஆ
எனக்கு அவர் கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
உண்மையா?
அவர் பத்தி நான் சொன்னேன்னு வச்சுக்க, நீங்களே வேணாம்னு சொல்ல மாட்டீங்க.
நீ எதுவும் நீ சொல்ல வேணாடி நீ.